السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال الله تعالى أيضا: لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم. صدق الله العظيم. அல்லாஹ் தஆலாவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் அருளின் பிழம்பான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் போது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே ரப்பு தஆலா தன்னை பற்றி சொல்லும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் தன்னை ரப்புல் ஆலமீன் என்ற பெயரை கொண்டு வர்ணிக்கிறான். அல்லாஹ் யார்? ரப்புல் ஆலமீன், அகிலங்களுக்கெல்லாம் ரப்பானவன், அகிலங்களுக்கெல்லாம் படைத்து பரிபாலிக்கும் இறைவன். அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா கோள்களுக்கும் ஆலம் என்று சொன்னால் இந்த உலகம் மட்டும், இந்த உலகத்திற்கு மட்டும் ஆலம் என்று பெயர். ஆலம் என்றால் உலகம் என்று பெயர். ஆலமீன் என்றால் பல உலகங்கள் என்று பெயர். பல உலகங்கள் என்றால் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இன்னும் முதல் வானம், இரண்டாம் வானம், மூன்றாவது வானம், எல்லா அல்லாவின் படைப்பினங்கள் எல்லாவற்றுக்கும் சேர்ந்துதான் ஆலமீன் என்ற பெயர் வைக்கப்படுகிறது. ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் யார்? எல்லாவற்றுக்கும் ரப்பு. அரிசுக்கும் ரப்பு அவன்தான், அடிபாதாளத்திற்கும் ரப்பு அவன்தான், எறும்புக்கும் ரப்பு அவன்தான், யானைக்கும் ரப்பு அவன்தான். எல்லா வஸ்துவுக்கும் ரப்பாயிருந்து அதன் தேவைகளை பூர்த்தி செய்பவன் அல்லாஹ்தான். அல்லாஹ் சொல்லுகிறான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் யார்?
ஆலமீன்கள் மொத்த படைப்பினங்கள் எல்லாவற்றிற்கும் எல்லா உலகங்களுக்கும் அல்லாஹ் ரப்பாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொன்னார். அல்லாஹ் தஆலா பெருமானாரை பற்றி சொல்லும் போது சொல்லுகிறான், வமா அர்சல்நாக்க, நபியே நாம் உங்களை அனுப்பவில்லை, இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அந்த மொத்த படைப்பினங்களுக்கும் ரஹ்மத்தாக ஆக்கி இருக்கிறோம். அப்ப அல்லாஹ் யார்? ரப்பு. ரசூல் யார்? ரஹ்மத். அல்லாஹ் யார்? படைப்பினங்களின் மீது பரிபாலிப்பவன், படைப்பினங்களுக்கு தேவையானவற்றை கொடுப்பவன். பெருமானார் யார்? அந்த படைப்பினங்களின் மீது அருள் புரியக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய ஒட்டுமொத்த ரஹ்மத்துக்கு ஒரு பெயர் வைத்தால் அதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் யார்? அல்லாஹ் சொல்லுகிறான் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அல்லாஹ் ஒட்டுமொத்த துனியாவிற்கும் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த படைப்பினங்களுக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பெருமானார் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பாக இருக்கிறான். அரிஷுக்கு அல்லாஹ் ரப்பாக இருக்கிறான், பெருமானார் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாமிற்கு ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பாக இருக்கிறான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் பெருமானார் ரஹ்மத்தாக வந்தார்கள். குறிப்பாக முஃமின்களுக்கு மிகப்பெரிய ரஹ்மத் என்கிறான் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆனிலே, லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் இந்த மனித படைப்பினங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உபகாரம் செய்து விட்டான். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம். அவர்களிலிருந்துமே ஒரு நபியை, ஒரு ரசூலை, என்னுடைய ஹபீபை அனுப்பி அவர்களுக்கு மிகப்பெரிய பேரை அல்லாஹ் தந்து விட்டான் என்று சொல்லுகிறான். மன்ன என்ற வார்த்தைக்கு பேருபகாரம் என்று பொருள். பேருபகாரம் என்றால் என்ன? திரும்ப பிரதி உபகாரம் செய்ய முடியாதது. எனக்கு ஒருவர் ஒரு சாயா கொடுக்கிறார் என்று சொன்னால், ஒரு விருந்தளிக்கிறார் என்று சொன்னால், நான் அவருக்கு திரும்பவும் விருந்தளித்து விடலாம், அல்லது அந்த சாயாவை திரும்ப வாங்கி கொடுத்து விடலாம். என்ன உபகாரம் செய்கிறாரோ அந்த உபகாரத்தை திருப்பி செய்யலாம். ஆனால் அல்லாஹ் செய்த இந்த மண் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன தெரியுமா? உலகத்தில் உள்ள அத்துணை கோடி நபர்களும் சேர்ந்து அல்லாஹ் செய்த இந்த உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் செய்திட வேண்டும் என்று நினைத்தால் முடியவே முடியாதே. அப்பேற்பட்ட ஒரு உபகாரம் தான் லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன். முஃமின்களுக்கு அல்லாஹ் செய்த அந்த மிகப்பெரிய பேருபகாரம் அது என்ன? அல்லாஹ் ரசூலை நமக்கு, ஹபீபை நம்முடைய தூதராக அனுப்பி வைத்தான். தன்னுடைய ஹபீபை, தன்னுடைய நேசரை தான் அல்லாஹ் தஆலா யார் படைக்காவிட்டால் உலகத்தை படைக்க மாட்டேன் என்று சொன்னானோ அந்த பேரழகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு நபியாக அனுப்பி வைத்தான். ஒரு ரஹ்மத்தையே, அல்லாஹ்வுடைய ஒட்டுமொத்த ரஹ்மத்தையே அல்லாஹ் நமக்கு நபியாக அனுப்பி வைத்தான். இதற்கு மேல் நமக்கு என்ன வேண்டும்? அதனால்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், பேருபகாரம் செய்திருக்கிறேன். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை புரட்டி பார்ப்போமேயானால் உண்மையில் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். பெருமானார் பிறப்பதற்கு முன்பிருந்தே பெருமானார் இந்த பூமியில் ரஹ்மத்தாகத்தான் உதித்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் ஆமினா அம்மா சொன்ன செய்தியில் எழுதப்படுகிறது. ஆமினா அம்மா கர்ப்பத்தில் இருக்கும் போது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கர்ப்பத்தில் இருக்கும் போது பொதுவாக தாய்மார்களுக்கு வலி வரும் அல்லவா? இந்த புள்ள இந்த பக்கம் உதைக்கும், அந்த பக்கம் உதைக்கும், இங்க வலி இருக்கு அங்க வலிக்கு இருக்குன்னு சொல்லுவார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயின் மணி வயிற்றிலே இருந்தபோது அவர்கள் தாய்க்கு வலி ஏற்பட்டதே இல்லை, வயிறு வலிகள் ஏற்பட்டதே இல்லை. ஒரு சிரமம், இது கர்ப்பம் தரித்திருக்கும் அந்த சிரமம் அவர்களுக்கு உண்டானதே இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு மறு உயிரை தரக்கூடிய ஒன்று பிரசவ வலி என்று சொல்லுவார்களே. ஆமினா அம்மா உலகத்திலே ஆதி முதல் அந்தம் வரை எல்லோருக்கும் பிரசவ வலி என்று ஒன்று. ஆனால் ஆமினா அம்மாவுக்கு பிரசவ வலி இல்லாமல் ஆக்கினார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த போது அந்த பிள்ளைக்கு பிரசவ வலி இல்லை, அந்த தாய்க்கு பிரசவ வலி இல்லை என்று சொல்லும் போது பெருமானார் என் தாய்க்கு கூட பிறக்கும் போது கூட சிரமம் கொடுக்க கூடாது என்று எண்ணியவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பிராயத்திலிருந்தே தன்னை யாரெல்லாம் தொட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் ரஹ்மத்தை தான் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள், ரஹ்மத்தை தான் கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தை பிராயம் அன்னை ஆமினா அம்மா பிறக்க வைத்தார், பிறந்து பெற்றெடுக்கிறார்கள். அந்த ஊரின் பழக்கம், பெற்ற பெற்ற தாய் பால் கொடுக்காமல் செவிலி தாய்மார்களிடத்திலே பால் கொடுத்து கொடுப்பார்கள். தாய் தாயிகள் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த செவிலி தாய்மார்களிடத்திலே பால் கொடுப்பதற்கு வெளியூர்களிலிருந்து கிராமப்புறங்களிலிருந்து பெண்கள் வருவார்கள். அவர் வரும்போது ஒவ்வொரு எல்லோரும் வருகிறார்கள். அனாதையானவர், அவருடைய தந்தை இறந்து போன ஒரு நபர் இருக்கிறார் என்று சொன்ன உடனே யாருமே அந்த பிள்ளையை தூக்கவில்லை, பார்க்கவில்லை, எல்லோரும் போய்விட்டார்கள். பிந்தி வந்தார்கள். ஒட்டகத்தின் உடல்நிலை சரியில்லாததினால் பிந்தி வந்த ஹலீமா அம்மா வெறும் கையோடு திரும்புவது நல்லதில்லையே என்பதினால் பெருமானாரை வந்து பார்க்கிறார்கள். பெருமானாரை கையிலே தூக்குகிறார்கள். ஹலீமா அம்மா அறிவிக்கிறார்கள், என் கையில் பெருமானாரை ஏந்திய வினாடியிலே என்னை அறியாமலேயே என் உடலில் ஒரு புல்லரிப்பு ஏற்பட்டது, ஒரு வகையான ஒரு புத்துணர்வு என் உடல் உடலிலே வந்தது. இப்படி ஒரு குழந்தையா? அந்த குழந்தையை நான் தொட்டேன், மிருதுவான கரங்கள். அந்த ஹலீமா அம்மா சொல்லுகிறார்கள், இயற்கையாகவே குழந்தையின் கரங்கள் மிருதுவாக இருக்கும். ஆனால் ஹலீமா அம்மா சொல்லுகிறார்கள், நான் பெருமானாருடைய கரங்களை தொட்டு பார்த்தேன், பெருமானாருடைய கரம் ஹரீர் பட்டை விட மென்மையானதாக இருந்தது, அவ்வளவு மிருதுவான கரங்களாய் இருந்தது. பெருமானாரை அள்ளி அணைத்தார்கள். அழைத்துக் கொண்டு போய் தன் கணவரிடத்திலே கொடுக்கிறார்கள். தூக்கிய கணவர் சொல்லுகிறார், என்னுடலிலேயும் ஒரு புத்துணர்வு ஏற்படுகிறது என்கிறார். ஹலீமா அம்மா அவர்கள் நோஞ்சானியாக இருந்த அந்த ஒட்டகத்தின் மீது ஏறி அமர்ந்ததற்கு பின்பு ஹலீமா அம்மா அந்த குழந்தையை கொடுக்கிறார்கள். ஹலீமா அம்மாவிடத்திலே அந்த கணவர் குழந்தையை கொடுக்கிறார். வாங்கியதும் அந்த ஒட்டகம் பூரிப்படைகிறது. அந்த ஒட்டகம் எழுந்து நின்று திரும்பி பார்த்ததாம். ஒட்டகம் திரும்பி என் மீது யார் இருக்கிறார் என்று பார்க்கிறது. பார்த்து அந்த ஒட்டகம் பூரிப்படைகிறது. சர்வரே காயினாத், ஈருலக சக்கரவர்த்தி என் முதுகில் அமர்ந்திருக்கிறார்களா என்ற ஆனந்த பெருக்கால் அந்த ஒட்டகம் மெலிந்து போயிருந்த ஒட்டகம் கொழு அது கொழுகொழுப்பானதாகவும் அது உடல் தாக்கத்து பெற்றதாக மாறி போய் வேகமாக ஓட ஆரம்பிக்கிறது. ஒரு நாளுக்கு முன்பாகவே பயணத்தை தொடங்கிவிட்ட ஹலீமா அம்மாவின் தோள் தோழிகள் எல்லாம் முன்னால் சென்று கொண்டிருக்க இந்த ஒட்டகத்தின் வேகம், இந்த ஒட்டகத்தின் துடிப்பு எல்லோரையும் மீறி வேகமாக சென்றது. ஹலீமா அம்மாவிடத்திலே கேட்டார்களாம், என்ன ஹலீமா, நேற்று வந்த ஒட்டகமா இது, அதுவா இப்படி செல்லுகிறது? ஆனால் ஹலீமா அம்மா ஒன்றும் சொல்லவில்லை. ஹலீமா அம்மா சொல்லுகிறார்கள், பெருமானார் என்னிடத்திலே வந்தது உண்மையில் பெருமானாருக்கு நான் வளர்க்கவில்லை, பெருமானார் தான் மானசீகமாக என்னை வளர்த்தார்கள். உண்மை அதுதான் நண்பர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்தை அள்ளித் தொடுத்தார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? ஹலீமா அம்மாவின் வீட்டிலே அந்த ஆடுகள் எல்லாம், சூம்பி போன ஆடுகள் எல்லாம் பால் கறக்க ஆரம்பித்தன. எல்லா ஆடுகளிலேயும் பால் உண்டானது. ஹலீமா அம்மா பணக்கார அம்மாவாக மாறி போனார்கள். அவர்களின் அவர்களின் மார்பகத்திலேயே ஒரு ஒரு பக்கம் பால் வராமல் இருந்த அந்த மார்பகமும் பால் சுரக்க ஆரம்பித்தது. அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையால் அவர்கள் நட்ட தோட்டங்களில் உள்ள செடிகள் எல்லாம் பூத்துக் கொழுந்த காய்கறிகளை கொட்ட ஆரம்பித்தது. ஹலீமா அம்மா அறிவிக்கிறார்கள், லா ஜாஹிரன் ஹலீமானே ஜாஹிரன் ஹலீமானே முஸ்தபாக்கு பாலாக வர்ணா ஹுத் ஹலீமாக்கு முஸ்தபானே பாலாக. கவிஞர்கள் சொல்லுகிறார்கள், வெளிப்படையாக பார்ப்பதற்கு ஹலீமா அம்மா ரசூலுல்லாவை வளர்த்தார்கள் என்றிருந்தாலும், ஆனால் வர்ணா ஹுத் ஹலீமாக்கு ஹலீமாவை அமானசீகமான முறையிலே பெருமானார் தான் வளர்த்தார்கள். பெருமானாருடைய சிறுபிராயத்திலும் ரஹ்மத் இருந்தது. அபூ தாலிப் ஹலீமா அம்மா அவர்கள் சிறுபிராயத்திலே ஒரு மூன்று நான்கு வயதை வளர்த்ததற்கு பின்பு ஆமினாவிடத்திலே ஒப்படைத்து, ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்ததற்கு பின்பு அப்துல் முத்தலீபிடத்திலே சென்று, அப்துல் முத்தலீபு மரணித்த பின்பு அபூ தாலிபிடத்திலே தன் சிறிய தந்தை இடத்திலே வருகிறது பொறுப்பு.
சிறிய தந்தை அபூ தாலிப் அவர்களின் வரலாறுகளில் எழுதுகிறார்கள். அபூ தாலிப் என்ன செய்வாங்களா, அவங்களுக்கு நிறைய பிள்ளைங்க, அபூ தாலிப் அவர்களுக்கும் நிறைய பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த நிறைய பிள்ளைகள், உதாரணமாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, அவருடைய சகோதரர்கள் ஜஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற நிறைய சகோதரர்கள் இருந்தார். அபூ தாலிபுடைய பிள்ளைங்க எல்லாரும் சாப்பிட அமர்வார்கள். பெருமானார் எங்காவது வெளியே சென்றிருப்பார்கள். அபூ தாலிப் யாரும் சாப்பிட வேண்டாம், தஸ்தர்கானிலே அமர வேண்டாம், முஹம்மது வரும் வரை நீங்கள் கொஞ்சம் சற்று பொறுத்திருங்கள் என்று சொல்லுவார்களாம். அப்ப அபூ தாலிப் பிள்ளைங்க எல்லாம் கேட்பாங்களா, பாப்பா நாங்கெல்லாம் சிறு பிள்ளைகள், முஹம்மதோ எங்களை விட பெரும் பிள்ளை, எங்களை விட வயதில் சற்று மூர்த்தவர், பெரியவர் பெரியவர்கள் வேண்டுமானால் சிறுவர் வர வேண்டும், சிறியவர்களும் வர வேண்டும் என்று காத்திருக்கலாம். சின்ன பிள்ளையும் வந்துட்டும்பா, எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடலாம்பா என்று பெரியவர்கள் வேண்டுமானால் சிறுவர்களுக்காக காத்திருக்கலாம். ஒவ்வொரு தடவை சாப்பிட அமரும் போதும் முஹம்மது வர வேண்டும் என்று எங்களை காக்க வைக்கின்றீர்களே, என்ன காரணம் என்று சொன்ன போது அபூ தாலிப் தன் பிள்ளைகளிடத்திலே சொல்லுகிறார்கள், அபூ தாலிப் தன் பிள்ளைகளிடத்திலே சொல்லுகிறார்கள், பிள்ளைகளே, என்னுடைய வருமானம் மிக குறைந்தது, என்னுடைய உணவுகளும் மிக குறைந்தது, நாம சாப்பிட்டால் இந்த சாப்பாடு நம் குடும்பத்திற்கு போதாது. ஆனால் நான் பார்த்திருக்கிறேன், எப்பொழுதெல்லாம் நாம் முஹம்மதுவை அழைத்து, பெருமானார் வெறும் பதினைந்து வயது பாலகராய் இருக்கும் போது நடக்கும் செய்தியை சொல்லுகிறேன், பெருமானார் அந்த பாலகராய் இருந்த நேரத்தில் அவரும் சேர்ந்து வந்து உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்டால் நம் சாப்பாடு தீர்வதே இல்லை, மிச்சமாகி விடுகிறது. இதை என் கண்கூடாய் பார்க்கிறேன். எனவேதான் சற்று பொறுங்கள், முஹம்மது வரவிட்டும், அவர் வந்து விட்டால் நம் உணவிலே பஞ்சம் இருக்காது என்று அபூ தாலிப் சொல்லுவார்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பிராயத்திலிருந்தே அவர்கள் ரஹ்மத்தே ரஹ்மத்தாகத்தான் இந்த உலகிலே வாழ்ந்தார்கள். அவர்கள் ரஹ்மத்தாகத்தான் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் முஃமின்களுக்கு பெரும் ரஹ்மத், மிகப்பெரிய ரஹ்மத். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஅரது அலைய அஅமாலக்கும். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, பெருமானார் சொல்லுகிறார்கள், உங்களுடைய அமல்கள் எல்லாம் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க, சலவாத்துகள் இருக்கிறதே அது வினாடிக்கு வினாடி எடுத்து காட்டப்படுகிறது. இப்பொழுது நாம் சலவாத்து சொல்லுகிறோம். அல்லாஹும்ம, எல்லாம் சேர்ந்து சலவாத் சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. சவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு போல. சலவாத் இவ்வளவுதான் சவுண்டா? சத்தமா சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அப்படி நாம் ஒரு சலவாத்து சொன்னால் அந்த சலவாத்தை சுமப்பதற்கென்று தனி மலக்குகள் இருக்கிறார்கள். அவர்கள் பூமி முழுவதும் வானத்திலே இப்படி பறந்து திரிவார்கள். எங்காவது யாராவது சலவாத்து சொன்னால் உடனடியாக எடுத்துக்கொண்டு போய் உடனடியாக எடுத்துக்கொண்டு போய் பெருமானாரிடத்திலே யா ரசூலுல்லாஹ் இன்னார் உங்களுக்கு சலவாத்து சொல்லி இருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லுவார்கள். உதாரணம் எப்படி சொல்லுவாங்க தெரியுங்களா? சும்மா சொல்ல மாட்டாங்க. இப்ப உங்க பேர் என்ன முதா? முகமது ரஃபீக். உங்க அத்தா பேரு இருக்காங்களா? வஃபாத் ஆயிட்டாங்க. முகமது ரஃபீக் திவான் மைதீன். இப்ப நாம பொதுவா சலவாத்து சொன்னா ரஃபீக் உங்கள்கிட்ட சலவாத்து சொல்லி இருக்கிறார் அப்படின்னு தானே சொல்லுவோம். உங்களின் மீது உங்களுக்கு ஒரு சலாம் சொல்லி விட்டார் அப்படி சொல்ல மாட்டார்கள் சஹா மலக்குமார்கள். அவங்க பெருமானாரத்தில் சொல்லும் போது யார் ரசூலுல்லாஹ் இந்தியாவிலே சேலத்திலே திவானுடைய மகன் ரஃபீக் உங்களின் மீது சலவாத்து சொன்னார் என்று பெருமானாரிடத்திலே சொல்லப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணையை பாருங்கள், ரஹ்மத்தை பாருங்கள். பெருமானார் சொல்லுவார்களாம் கையேந்தி உடனடியாக, யா அல்லாஹ் என் மீது சலவாத்து சொன்ன அந்த ரஃபீக்குக்கும் அவரின் தந்தை திவானுக்கும் நீ ரஹ்மத்து செய்வாயாக. அல்லாஹு அக்பர். ஒவ்வொரு சலவாத்து நாம் சொல்லும் போதும் மரணித்த நம் தந்தைக்கு பெருமானார் துவா செய்கிறார்கள். எவ்வளவு பெரும் பாக்கியம் பார்த்தீர்களா? எவ்வளவு பெரும் பாக்கியம். நாம் செய்யக்கூடிய சலவாத்துக்கள் ஒரு நாளைக்கு ஆயிரம் ஓதினால் ஆயிரம் மலக்குகள் அதை சுமந்து சென்று ஆயிரம் முறை பெருமானாரிடத்திலே உங்கள் பெயரோடு சொல்லுகிறார்கள். திவானுடைய மகன் ரஃபீக்கு, அப்துல் சத்தாருடைய மகன் அப்துல் ரஹ்மான், இவர் சொன்னார்கள் இவர் சொன்னார்கள் என்று தகப்பனோடு பெயரோடு சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு தடவையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துணை பேருக்கும் அவர்களின் தாய் தந்தைக்கும் சேர்ந்து துவா செய்கிறார்கள் என்று நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் சலவாத் அல்லாத மற்ற அமல்கள், நீங்கள் செய்யும் தான தர்மங்கள், நீங்கள் செய்யக்கூடிய தொழுகைகள், நீங்கள் செய்யக்கூடிய மற்ற திக்ருகள், இவைகள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஅரது அலைய அமாலக்கும் குல்ல அஷியத்தல் இத்னைனி வல் ஹமீஸ். ஒவ்வொரு வியாழக்கிழமை திங்கட்கிழமை காலை பொழுதிலே எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. திங்கட்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் செஞ்சது வியாழக்கிழமையில் எடுத்து காட்டப்படுகிறது. வியாழக்கிழமையிலிருந்து திங்கட்கிழமை வரை செய்தது திங்கட்கிழமை எடுத்து காட்டப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி லிஸ்ட் பார்க்கிறாங்க. ஓஹோ, தமிழ்நாட்டில் இருந்து அந்த லிஸ்டா எடு, அதுல இந்த மாவட்டமா எடு, யார் யார் செஞ்சிருக்கா, அமல் செஞ்சிருக்கா, என்ன அமல் செய்கிறார்கள். பெருமானார் முஃமின்களுக்கு நோட்டம் இடுகிறார்கள், அதை சரிபார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபமா கான மின் கைரின், அவன் ஏதாவது நல்ல அமல்களை செய்திருப்பானேயானால், அந்த மூன்று தினங்களிலே நற்காரியங்களை அவன் அதிகப்படுத்தி செய்திருப்பானேயானால், ஹமிதுல்லாஹ, நான் அல்லாஹுவை புகழுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய உம்மத்திலே இப்படிப்பட்ட நல்லடியார்கள் எல்லாம் எனக்கு தந்தாயே என்று நான் அல்லாஹுவை புகழுகிறேன். வமா கான மின் ஷர்ரின், அவர்களிடத்திலே ஏதாவது பாவம் எடுத்து காட்டப்படுமேயானால், யா ரசூலல்லாஹ், இவன் தொழுகவில்லை, இவன் பொய் சொன்னான், இவன் கலப்படம் செய்தான், இவன் ஏமாற்றினான் என்பது போன்ற அந்த லிஸ்டுகள் அவர்களே இருக்குமானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ லக்கும், உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறேன். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்திருந்தாலும், நம் கண்களை விட்டு மறைந்திருந்தாலும், நம்மின் மீது துஆவின் மூலமாக நமக்கு ரஹ்மத்தை செய்து கொண்டே இருக்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு பாவம் செய்யும் போது அந்த உணர்வு நமக்கு வர வேண்டும். அல்லாஹ் பார்க்கிறான், இது ஒரு உணர்வு. இரண்டாவது ஒரு உணர்வு வர வேண்டும். பெருமானாருக்கு நம்முடைய பாவம் எடுத்து காட்டப்படுகிறது. ஒன்றுமில்லை, ஒரு பாவம் செய்ய எத்தனிக்கிறோம், அது நமக்கு தெரிகிறது. இந்த பாவத்தை நாம் செய்தால் யாராவது ஒருத்தர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இந்த நபர் நேரா போய் நம்ம அத்தாட்ட போட்டு விட்டுருவாருன்னா அதை செய்வோமா? நாம செய்ய மாட்டோம் அல்லவா? அதே மாதிரி ஒண்ணும் இல்ல, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறீங்க, வீட்டுக்கு தெரியாம போறீங்க, ஒரு ஒருவர் பார்க்கிறார், உங்கள் மனைவி இடத்திலே போட்டு விடுவார் என்று சொன்னால் அப்பொழுதும் நாம் கொஞ்சம் உஷாராகிக் கொள்கிறோம் அல்லவா? மனைவிக்கு தெரிஞ்சா வீட்டுல பிரச்சனை. ஏன் சில மூதாதி முதிர்ந்த வயது உடையவர்கள் கூட என் மகனுக்கு தெரிந்தால் பிரச்சனை என்று எத்தனையோ விஷயங்களை செய்யாமல் இருக்கிறார்கள். அப்ப பிள்ளைகள் தகப்பனுக்கு தெரிந்துவிடக் கூடாது, தந்தை தந்தை பிள்ளைக்கு தெரிந்துவிடக் கூடாது, கணவன் மனைவிக்கு தெரிந்துவிடக் கூடாது, மனைவி கணவனுக்கு தெரிந்துவிடக் கூடாது என்று பாவங்களை எப்பொழுது இல்லாமல் ஆக்கிறோமோ, நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய அமல்கள் எல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. யாருடைய உம்மத்தென்று பெருமை கொள்கிறோமோ, யாருடைய உம்மத்தென்று நாம் எல்லாம் நம்மை பெருமிதம் படுத்திக் கொள்கிறோமோ, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்விடத்தில் எத்தி வைக்கப்படும் போது பெருமானார் பார்க்கிறார்கள், இன்ன அடியான் இன்ன பாவம் செய்தானே என்று பார்க்கும் போது அவர்களின் உள்ளம் நோகும் அல்லவா? அவர் உள்ளம் கஷ்டப்படும் அல்லவா? செய்யலாமா? அது போன்று பெருமானாரின் உள்ளத்தை கஷ்டப்படுத்தலாமா? தாயின் உள்ளத்தையும் தந்தையின் உள்ளத்தையும் கஷ்டப்படுத்தக் கூடாது என்பதற்காக பாவத்தை விடும் நான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளம் கஷ்டப்படுமே என்று எத்துணை பாவங்களை நாம் விட்டிருக்கிறோம். யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் அன்பான பெரியோர்களே. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மன வருத்தப்படாமல் வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் ஈமானிய உணர்வு என்று சொல்லப்படும். இதற்குத்தான் ஈமானிய உணர்வு என்று சொல்லப்படும். ஒரு வரலாறு சொல்லுகிறார்கள், டெல்லியில் நடந்த ஒரு வரலாறை கூறுகிறார்கள். நல்லா நான் வச்சுக்கோங்க, பல உலமாக்கள் சொல்ல நானும் கேட்டு இருக்கிறேன்.
டெல்லியில ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்த சமயத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. டெல்லிக்கு போனவங்க எல்லாம் இருக்கீங்க, நிறைய பேர் இருப்பீங்க, கை தூக்கும் பார்ப்போம். டெல்லி போனவங்க டெல்லியிலுடைய ஜும்மா மஸ்ஜித் பார்த்திருக்கீங்களா? ஏறத்தாழ எண்பது எழுபது எண்பது படி இருக்குமா உயரமா? எழுபது எண்பது படி. அதை கட்டிய அந்த ஷாஜஹான் மன்னர் கட்டினாருங்களா? அவர் கட்டும் போது ஷாஜஹான் மன்னர் என்ன சொன்னாரா, எதிர்த்தாப்புல செங்கோட்டை, அந்த செங்கோட்டையில் அரசரின் அரியணையில் அவர் அமர்ந்தால் அவரின் தலைக்கு நேராய் மஸ்ஜிதிலே இருக்கக்கூடிய இமாமின் கால் இருக்க வேண்டும். என் தலைக்கு நேராய் மஸ்ஜிதிலே இருக்கக்கூடிய இமாமின் கால் இருக்க வேண்டும். இமாமின் காலுக்கு கீழ்தான் என் அரசாங்கம் என்பதை காட்டுவதற்காக, தொழுகையாளிகளின் காலுக்கு கீழ்தான் என் அரசாங்கம் என்று காட்டுவதற்காக வேண்டி அந்த மஸ்ஜிதை உயரப்படுத்தினார் உயரப்படுத்தினார் ரொம்ப உயரப்படுத்திட்டார். இன்னைக்கும் போனவங்களுக்கு தெரியும், அந்த மஸ்ஜிதின் அந்த வாசலின் இரு பக்கமும் முசாஃபிர்கள் நிறைய அமர்ந்திருப்பார்கள். அமர்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பார்கள், யாசகம் கேட்டுக் கொண்டிருப்பார்கள். உங்க இங்கிலீஷ்காரன் இப்பயும் நிறைய டூரிஸ்ட் வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு இங்கிலீஷ்காரர் ஆங்கிலேயர் ஒருவர் கேமராவை எடுத்துக்கிட்டு அப்படியே சுத்தி பார்க்கிறார். கேமரா எடுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கிறார். ஒரு இஸ்லாமியர் சப்பானி, இரண்டு கால்களும் நடக்க முடியாத ஒரு நபர், அவர் அங்கே அமர்ந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் நிலையிலே இவரிடத்திலே யாசகம் கேட்கிறார். அவன் அங்கே நின்று தன்னுடைய பாக்கெட்டுக்குள்ள பேண்ட் பாக்கெட்ல கையை விட்டு எடுத்தான். பத்து ரூபாயை கொடுத்தான். கொடுத்து விட்டு நாலு கால் பாய்ச்சல்ல அடுத்த இடத்திற்கு அவன் செல்லுகிறான். ஆனால் அவனை அறியாமல் அந்த பத்து ரூபாய் எடுத்த போது ஒரு பத்தாயிரம் ரூபாயுடைய கட்டு அப்படியே கீழே விழுந்து விடுகிறது. அதை இவர் எடுத்துட்டு கூப்பிடுறார். அவன் பாட்டு போயிட்டான். அந்த நபர் போய்விட்டார். திரும்ப வருவான் அந்த நபர் எதிர்பார்க்கிறார். அவன் அப்படியே சுத்தி பார்த்துட்டு வேற வழியா இறங்கி போயிட்டாப்ல. வருடங்கள் போகிறது. ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் அதே நபர் வருகிறார். வந்து திரும்பவும் அதே மாதிரி படி ஏறும் போது அந்த சப்பானி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த முடவன் அவரை கூப்பிட்டு, ஐயா இங்க வாங்க இங்க வாங்கன்னு கூப்பிடுறார். பிச்சை கேட்கத்தான் அழைக்கிறான் என்று நினைக்கும் போது அவன் ஒரு நிமிஷம் பொறுங்க, பிச்சை கேட்கவில்லை என்று தன் பையுக்குள் இருந்து அந்த பத்தாயிரம் ரூபாய் கட்டை எடுத்து அவரை நீட்டி, இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே வந்தாய் அல்லவா? ஆம் வந்தேன். அவ்வாறு நீ வரும்போது நான் யாசகம் கேட்டேன், எனக்கு பத்து ரூபாயை நீ பரிசளித்தாய். அவ்வாறு கொடுக்கும் போது உன் பாக்கெட்டிலிருந்து பத்தாயிரம் விழுந்து விட்டது, இதோ இதை வைத்துக்கொள் என்று சொன்ன போது அவன் சொன்னானாம், are your fool, your fool, நீ ஒரு முட்டாள், ஏன் இவ்வாறு கொடுக்கிறாய்? நான் கரன்சிகளை நிறைய வைத்திருக்கிறேன், நிறைய கரன்சிகள் என்னிடத்திலே இருக்கிறது, அல்லாஹ் எனக்கு இறைவன் இவ்வளவு கொடுத்திருக்கிறான், நான் அது போனதை பற்றி கவலையே படவில்லை, நான் அது போனதை பற்றி கவலையே படவில்லை, வேறு கரன்சிகளை மாற்றி நான் செலவழித்துக் கொண்டேன். நீயோ பிச்சைக்காரன், நடக்க முடியாதவன், வீடு இல்லாதவன், இந்த பத்தாயிரத்தை பயன்படுத்தி நல்ல ஆடைகள் வாங்கி இருக்கிறாம் அல்லவா, நல்ல குடிசையை போட்டு இருக்கிறாம் அல்லவா, ஏனடா இப்படி செய்தா என்று சொல்லும் போது அவர் சொல்லி காட்டிய வார்த்தை உண்மையில் நம் பொன்னெழுத்துக்களால் நோட்டுகளில் குறிக்கப்பட வேண்டியதல்ல, நம் நெஞ்சங்களில் குறிக்கப்பட வேண்டிய விஷயம் அன்பர்களே. அந்த பிச்சைக்காரர் சொல்லி இருக்கிறார், நீயோ ஈசாயி, நீ கிறிஸ்துவன், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு ஈமான் கொண்டவன், நான் முஹம்மதி, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்ட ஒரு முஸ்லிம். நீயும் மரணிப்பாய், நானும் மரணிப்பேன், நீயும் மறுமையிலே வருவாய், நானும் மறுமையிலே வருவேன். உன்னுடைய நபி நீ யாரை கொண்டு ஈமான் கொண்டாயோ அந்த ஈசாவும் அங்கே வந்து நிற்பார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கே வந்து நிற்பார்கள். அப்படி நிற்கும் போது என்னுடைய நபியை பார்த்து, என் முஹம்மதை பார்த்து, என் நேசரை பார்த்து உன்னுடைய நபி ஈசா இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம் அல்லவா, உன்னுடைய உம்மத்தில் ஒருவர் என்னுடைய உம்மத்தை பத்தாயிரம் ரூபாயை ஏமாற்றி விட்டார் என்று கேட்டால் என் நபி தலை குனிய வேண்டிய அவசியம் ஏற்படுமே. எனவேதான் நான் இரண்டு ஆண்டுகளாக பாதுகாத்து வைத்தேன், இதோ உன் பணத்தை நீயே வைத்துக்கொள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இதுதான் நண்பர்களே இஸ்லாமிய உணர்வு, இதுதான் ஈமானிய உணர்வு. அல்லாஹ் நமக்கு செய்த பேரருள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன கைமாறு செய்திட முடியும்? எந்த கைமாறையும் செய்ய முடியாது. ஆயிரக்கணக்கான ரஹ்மத்துகளை நம்மின் மீது அள்ளி பொழிந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் செய்யும் பாவங்களுக்காய் இன்று வரை உருமாற்றப்படாமல், மொத்தமாக பூமியிலே இழுக்கப்படாமல் நாம் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தில் நாம் பிறந்ததுதான் காரணம். அல்லாஹ் தஆலா நம்மை அப்படி ஆக்கி வைத்ததற்கு கைமாறு என்ன செய்ய முடியும்? அந்த பெருமானாரின் பெயருக்கு, அந்த இஸ்லாத்திற்கு இழுக்கு வராமல் வாழ்ந்து காட்டினால் அதுதான் உண்மை முஃமின்கள், அதுதான் உண்மை முஸ்லிம்கள். ஆக அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக நமக்கு அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். பெருமானார் பேரருள் எல்லாவற்றுக்கும் ரஹ்மத்து செய்தார்கள். உண்மையில் நான் அந்த சப்ஜெக்ட் தான் எப்படிலாம் ரஹ்மத் செய்திருக்கிறார் என்று பேச நினைத்தேன். அல்லாஹ் ஒரு பேச வைத்து விட்டான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவெல்லாம் ரஹ்மத்து செய்தார்கள் என்பதை அறிய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பெருமானாருடைய அருள், பெருமானாருடைய இஹ்சான் எந்த அளவுக்கு நம்மின் மீது இருக்கிறது என்பதை தெரிய தெரியத்தான் ஒரு மனிதனுக்கு அவர்களின் மீது பாசம் வரும், இஸ்லாத்தின் மீது நேசம் வரும். எதுவரை ஒரு தாய் தந்தை மறைந்து இருந்து வேறு ஒரு இடத்திலே இருந்து கொண்டு பெத்த மகன் தான், அவன் ஸ்கூல் பீஸ் அவரு தான் கட்டுறாரு, ஆனால் தாயின் மூலம் கட்டுகிறார், அந்த தாய் தான் கட்டுகிறார், ஆனால் தகப்பன் தான் கொடுக்கிறார், இவனுடைய ஆடைகளும் அவன் தான் வாங்கி தருகிறார். ஆனால் அந்த பையனுக்கு என் தந்தை தான் செய்கிறார் என்று தெரியாதவரை அந்த தந்தையின் மீது அவனுக்கு பாசம் வராது. எப்பொழுது பாசம் வரும்? அந்த தந்தையின் இஹ்சான் என்ன, அவருடைய உபகாரம் என்ன என்று நேரடியாய் பார்க்கும் போதுதான் பெரும் பெரும் உபகாரங்கள் அல்ல, சின்ன சின்ன உபகாரங்கள் அவர் செய்வதை பார்க்க பார்க்கதான் அந்த தந்தையோடு அவன் ஒட்டி போகிறான், தந்தையை நேசிக்க ஆரம்பிக்கிறான். பெருமானார் நமக்கு எந்த அளவுக்கு ரஹ்மத்தாய் இருந்தார்கள், இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் எப்படியெல்லாம் ரஹ்மத்தாய் இருப்பார்கள் என்பதையெல்லாம் அறியாததினால்தான் இன்னும் நமக்கு பெருமானாரின் மீது முழுமையான காதல் வரவில்லை. அல்லாஹ் தாலா அந்த அறியும் பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.